வணக்கம், நான் இந்தியாவைச் சேர்ந்த டாக்டர் கஞ்சன் சிங். உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள். இன்று நான் ஒரு ஓபிடியில் நோயாளியை பார்த்தேன். முதல் கேள்விகள் உணவு குறித்தே இருந்தது. நோயாளிக்கு கூறப்பட்டது, அவர்கள் சிறுநீரக நோயாளி மற்றும் அவர்களின் உணவு கடுமையான கட்டுப்பாட்டில் இருக்கும். மேலும் அவர்களின் உணவில் எந்தவிதமான சுவையும் கிடைக்காது. நோயாளிகள் மருந்துகள் பற்றி அதிகமாக கேட்கவில்லை, ஆனால் அவர்கள் உணவு குறித்து அதிகமாக கேட்கிறார்கள். ஏனெனில் ஒரு நோயாளியின் உணவு நல்லதாக இல்லாவிட்டால் அவர்களின் மீட்பு சாத்தியமில்லை. இதே போல என்னிடம் ஒரு நோயாளி வந்தார். அவர்களுக்கும் இதே கேள்வி இருந்தது. மேடம், உணவை மிகவும் நன்றாக சாப்பிடுகிறோம், நீங்கள் கொடுத்த உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றுகிறோம், ஆனால் எங்களுக்கு உணவில் எந்த விதமான சுவையும் கிடைக்கவில்லை, ஆகவே ஓமம் சாப்பிடலாமா என்று கேட்டார்கள். நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் உங்கள் உணவில் சுவை கிடைக்கவில்லை என்றால் கொஞ்சம் ஓமத்தை பயன்படுத்தலாம், ஆனால் குறைந்த அளவில் மாதிரி வடிவத்தில். பெரும்பாலும் நோயாளிகள் இதற்காக மிகுந்த குழப்பமடைகிறார்கள். ஏனெனில் நான் அவர்களுக்கு பொருளையும் குறைந்த அளவில் மாதிரி வடிவத்தில் அனுமதித்தால் அவர்கள் அதை கொண்டு என்ன செய்வார்கள்? அவர்களுக்கு ஒரு முறை அனுமதி கிடைத்துவிட்டால் தினசரி அடிப்படையில் அதை சாப்பிடலாம் என்று தோன்றுகிறது. ஆனால் நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் ஓமத்தை உண்ணலாம், ஆனால் குறைந்த அளவில். குறிப்பாக உங்களுக்கு வாயு பிரச்சனை ஏற்பட்டால் அந்த நிலைமையில் நீங்கள் கொஞ்சம் ஓமத்தை உண்ணலாம். அப்படி என்றால் ஓமத்தை எடுத்துக்கொள்வதால் ஆஹ் என்ன நன்மைகள் கிடைக்கின்றன மற்றும் ஓமத்தில் என்னென்ன தன்மைகள் உள்ளன என்பதை பார்ப்போம். அவற்றை ஒரு சிறுநீரக நோயாளி எடுத்துக்கொள்ளலாம். முதல் விஷயம், நீங்கள் ஓமத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு அடிக்கடி வயிற்றில் வாயு பிரச்சனை ஏற்படுவது, அசிடிட்டி ஏற்படுவது போன்றவை தீருமா? இரண்டாவது, உங்கள் செரிமான அமைப்பு பலவீனமாக இருந்தால் நான் ஓமத்தை எடுத்துக்கொள்வதன் மூலம் அதை மேம்படுத்த முடியும். இதற்கு மேலாக உங்கள் வயிற்றில் மிகவும் வலி இருந்தால் ஓமத்தை எடுத்துக்கொண்டு அந்த வலியை குறைக்கலாம். மேலும் உங்களுக்கு யூரிக் அமிலம் அதிகமாக இருந்தால் ஓமத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் யூரிக் அமிலத்தை கட்டுப்படுத்தலாம். இப்பொழுது கேள்வி வருகிறது, ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி ஓமத்தை எடுத்துக்கொள்ளலாமா அல்லது எடுத்துக்கொள்ள முடியாதா என்பதற்கு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி ஓமத்தை எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் குறைந்த அளவில் மட்டுமே. ஏனெனில் ஓமத்தில் பாஸ்பரஸ், சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் ஆகியவை உள்ளன. எனவே இதை மிதமான அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் முள்ளங்கி பரோட்டா தயாரித்தால் அதில் ஒரு சிட்டிகை ஓமத்தை சேர்க்கலாம்.
அல்லது நீங்கள் கோவா கறி தயாரித்தால் அதை சாப்பிட்ட பிறகு அதிகமாக வாயு உருவாகினால் ஒரு சிட்டிகை ஓமத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஓ ஆனால் குறைந்த அளவில் மட்டுமே. நான் அனுமதித்துள்ளேன் என்பதால் நீங்கள் தினசரி அடிப்படையில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனெனில் ஓமத்தில் பொட்டாசியம் உள்ளது. நீங்கள் இதை தினசரி அடிப்படையில் எடுத்துக்கொண்டால் அல்லது அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் உங்கள் பொட்டாசியம் அதிகரிக்கலாம். இதனால் கார்டியக் அரெஸ்ட் அல்லது இதய நோய் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். எனவே ஓமத்தை குறைந்த அளவில் மற்றும் குறைந்த அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் குறைந்தபட்சம் உங்கள் பொட்டாசியம் அதிகரிக்காது மற்றும் உங்கள் கிரியேட்டினின் சமநிலை இருக்கும். மேலும் அது மெதுவாக குறையத் தொடங்கும். எனவே அனைத்து நீண்டகால சிறுநீரக நோயாளிகளுக்கும் ஓமத்தை சாப்பிடலாமா அல்லது சாப்பிடக்கூடாதா என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். எனவே இன்றைய வீடியோவில் இதுவரை மட்டுமே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.